அல்லாஹு தஆலா அவனுடைய அடியார்களாகிய நம்மை சிரமப்படுத்தி வேதனைப்படுத்தி தண்டித்து அவன் சந்தோஷப்படுவதில்லை. நபிமார்கள் சோதிக்கப்படவில்லையா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கள் சூனியக்காரர் என்று சொன்னார்கள், பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள், பொய்யர் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே காபாவிலே அல்லாஹுவை தொழுது கொண்டிருக்கும் போது ஒட்டகத்தின் குடலை கொண்டு வந்து அவர்கள் மீது போடுகின்றார்கள். தாயிஃப் நகரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலெல்லாம் இரத்தக்கரையாகும்படி, தலையிலிருந்து கால் வரை ரத்தம் சொட்டும்படி கற்களால் அடிக்கப்படுகிறார்கள், விரட்டப்படுகிறார்கள், துரத்தப்படுகிறார்கள். மக்காவில் மட்டுமல்ல, மதீனாவிலும் பல முறை ரகசியமாக படுகொலை செய்யப்படுவதற்கு கொலை முயற்சி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நடந்திருக்கிறது. அவர்களுடைய ஆண் மக்கள் எல்லோரும் நபியினுடைய வாழ்க்கையிலே நபி உயிராக இருக்கும் போதே இறந்து விடுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நான்கு பெண் மக்களிலே மூன்று பெண் மக்கள் நபி உயிராக இருக்கும் போதே இறந்து விடுகின்றார்கள். ஆறுதல் கொடுப்பவராக, துணை நிற்பவராக இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்றாலும் உன்னை பாதுகாப்பேன் என்று தனக்கு முழு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த சிறிய தந்தை அபு தாலிப் இருவரும் ஒரே ஆண்டிலே இறந்து விடுகின்றார்கள். ஆதரவற்றவர்களாக அந்த ஆண்டிலே துக்க ஆண்டு என்று வரலாற்றிலே அழைக்கப்படுகின்ற அளவுக்கு அவ்வளவு துக்கத்தை சந்தித்தார்கள்.